Dudes அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து தோல்வியாகவும் பெரும் துக்க செய்தியாகவே கேட்டுட்டு இருந்த தவெக தொண்டர்கள், ரசிகர்கள், தளபதி வெரியன்ஸ் அனைவருக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சி அந்த நாள் தான் இது. என்ன இன்ப அதிர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு நியூஸ் சேனல்லாம் வந்து என்ன வருது, பரபரப்பாக வந்து தேர்தல் ஆணையம் விசில் சின்னத்தை வந்து விஜய் கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு, அதாவது தவெகவுக்கு கொடுத்துட்டாங்கன்னு வருது. என்னன்னா, இது ஏன் ஒரு இன்ப அதிர்ச்சின்னு சொல்கிறோம் அப்படின்னா, தளபதியோட படம் வந்து ரிலீஸ் ஆகல, ஜனநாயகன். அதாவது உங்களுக்கு எல்லாம் தெரியும், பார்த்துட்டு இருப்பீங்க. சிபிஎஃப்சி போயிட்டு அதை தணிக்கை கொடுக்காம காத்திருக்க வச்சு கடைசி நேரத்தில் மேல்முறை மேலே போகணும், ரிவ்யூ கமிட்டிக்கு போகணுன்னு சொல்லி டைம் ஆக்கி கடைசியில் கோர்ட்டுக்கு போய் அது டிலே ஆகி படம் ரிலீஸ் ஆகாமல் போயிடுச்சு. ஒரு சைடு இது. இன்னொரு சைடு தளபதியை வந்து இங்கேருந்து வந்து டெல்லிக்கு கூப்பிட்றாங்க விசாரணைக்கு, சிபிஐ விசாரணைக்கு. தளபதி டெல்லிக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கார் ஒரு சைடு. இன்னொரு சைடு சர்டிஃபிகேட் வர மாட்டேது, படம் ரிலீஸ் தள்ளி போயிடுச்சு. எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அவ்வளோதான், விஜயை லாக் பண்ணிட்டாங்க, கட்சியை முடக்கிட்டாங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து இதை பார்த்தா அப்படி தான் வந்து தோணுச்சு. என்னடா படம் வந்து எப்படியா இருந்தாலும் படம் ரிலீஸ் ஆகும், ஆனால் அதுக்குன்னு இப்படியா, அந்த படத்தில் அப்படி என்ன இருக்க போகுதுன்னு இவங்க வந்து கொடுக்காம நிறுத்தி வைக்கிறதுக்கு என்ன இருக்க போகுதுங்கிற மாதிரி யோசிக்க தோண ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே, இது பின்னாடி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பிஜேபி வந்து தான் ஏதோ பண்ணுறாங்க போல், படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் இது பண்ணுறாங்க போலங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டாக்குனுச்சு. இன்ன வரைக்கும் அந்த கேஸ் அப்படியே போயிட்டே தான் இருக்குது. இன்ன வரைக்கும் அதுக்கான தீர்வு வரல. படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு தெரில. இது ஒரு பக்கத்து தாவைக்காவினருக்கு மிகுந்த சுகத்தை வெளிப்படுத்தியிருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் ரசிகர்கள் விஜயோட கடைசி படம் அப்படிங்கிறதுனால, தளபதியோட கடைசி படங்கிறதுனால மிகப்பெரிய அளவில் கொண்டாடணும், இதை கொண்டாடி தீர்க்கணும். ஒரு 7-8 நாள் பொங்கல் விடுமுறை கண்டினியூஸாக வர்றதுனால இதை என்ஜாய்மெண்ட் பண்ணி மக்களோடு சேர்ந்து என்ஜாய்மெண்ட் பண்ணி கொண்டாடி தீர்த்தணும்னு ஆவலோட அங்கங்கே கட் அவுட் வச்சு காசு செலவு பண்ணி அது பண்ணணும் இது பண்ணணும் பல கனவுகளோட தவெகவினர் விஜய் ஃபேன்ஸ் வந்து இருந்திருந்த டைமில் கடைசி நேரத்தில் ரிலீஸ் ஆகாமல் போனது அவங்களாம் மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை உண்டாக்கியிருக்கும். யாரோட ஃபேனாக இருந்தாலுமே வந்து அது ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான். தன்னோட வந்து சின்ன பிள்ளைலேருந்து பார்த்து வளர்ந்த ஒருத்தரோட படம், அதுவும் கடைசி படம்னு சொன்னதுக்கப்புறம் அந்த படத்தை போய் தேட்டரில் பார்க்கணுன்னு நினைக்கிறப்ப அந்த படம் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறப்ப வந்து எல்லாருக்குமே ஒரு மன வருத்தத்தை உண்டாக்கியிருக்கும். சரி, இது வழக்கமாக விஜய் சார் படத்துக்கு வர்றது தான். அப்பப்போ இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை வரும், கடைசியில் ரிலீஸ் ஆக தள்ளி போகும், இல்லை வந்து குழப்படி வரும், கடைசியில் எப்படியோ படம் ரிலீஸ் ஆகிடும். ஆனால் இது கடைசி படம் வேறு இருக்கா, ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, படம் இப்போ ரிலீஸ் ஆகுமா ஆகாதாங்கிற மாதிரி போயிடுச்சு. இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, படம் வந்து தீபாவளிக்கு அப்புறம் தான் தம்பி வரும், இல்லை வந்து எலெக்ஷன் முடிச்சதுக்கு அப்புறம் தான் வரும், கண்டிப்பாக எலெக்ஷன் முடிச்சதுக்கப்புறம் தான் ரிலீஸ் பண்ண விடுவாங்க, அதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி டாக்ஸ் போக ஆரம்பிச்சிருச்சு. சரி, என்னடா படம் வந்து இன்னும் தீர்ப்பே வரல, தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் சர்டிஃபிகேட் கொடுத்து அதுக்கப்புறம் மறுபடியும் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி ப்ரொமோஷன் பண்ணி ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே தேர்தல் வந்துடும், என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையேன்ட்டு ஒரு சைடு தாவாக்கவினருக்கெலாம் ஒரே கவலை, விஜய் ஃபேன்ஸுக்கெல்லாம். சரி, இந்த சைடுனா எப்படி இருக்குன்னு பார்த்தா, கரூர் விஷயத்தில் வந்து ஒவ்வொருத்தராக சிபிஐ வந்து கூப்பிட்டு விசாரிச்சுட்டே இருக்குது. விஜய் அவர்களுக்கு சம்மன் அனுப்பிச்சு கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்குது. இந்த சைடு தேர்தல் வேலையெல்லாம் தாவாக்கினர் பார்ப்பாங்களா, இல்லை படம் ரிலீஸையும் இல்லை வந்து கோர்ட்டு கேஸையும் போயிட்டுருப்பாங்களா? படம் ரிலீஸ்க்காண்டி கோர்ட் கேஸ்க்காண்டி போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா தேர்தல் வேலையை யார் பார்க்குறது? ஸோ பல சிக்கலில் வந்து தாவைக்கினர் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. விஜய் சாரும் வந்து தளபதி அவரும் அங்கே டெல்லிக்கு போகிறது வர்றது, உள்ளதே கட்சி கூட்டம்குள்ளே கட்சி குழு அமைச்சு அதை விவாதிக்கிறது, டிஸ்கஸ் பண்ணுறதுனே போயிட்டுருக்கு. ஸோ வந்து இவங்க வந்து தேர்தல் ஆணையத்தில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நிறைய இவங்க ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க சின்னத்துக்கு. ஆனால் இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது விசில் சின்னம், அதுதான் வந்து எங்களுக்கு கொடுக்கணும்னு ரொம்ப அழுத்தி கேட்டிருக்காங்க. என்னென்னா, பிகில் படம், நிறையா படம், கோட்டு எல்லா படத்துலையுமே அந்த விசில் வந்து கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஈஸியாக போய் மக்கள்கிட்ட சேர்க்கலாம் விசில். ஏன்னா விசில் எல்லாரும் அடிப்பாங்கங்கிறதானே விசில் ஊதலாம், விசிலில் ஈஸியாக போயிட்டு மக்கள்கிட்ட சேர்த்தலாம் அப்படிங்கிறதுனால அதை வந்து கேட்டிருந்தாங்க. யூஸ்வலாக மக்களுக்கு என்ன ஒரு பார்வை இருந்துச்சுன்னா, விஜயை வந்து சிபிஐயும் முடக்கிடுச்சு ஒரு சைடு, இன்னொரு சைடு படமும் முடக்கிட்டாங்க. கண்டிப்பாக இவருக்கு சின்னம் அவ்வளோ சீக்கிரத்தில் வராது, சின்னம் வர்றதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், கடைசி நேரத்துலலாம் சின்னம் கொடுப்பாங்க, அதுவும் ஒரு ஒன்றுத்துக்கு உருப்படாத ஒரு சின்னத்தை வந்து எதையாவது கொடுத்து தட்டி கழிக்க பார்ப்பாங்க, அதை வச்சு எதுவுமே பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு பண்ணுவாங்கங்கிற மாதிரி எல்லாம் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ, தேர்தல் டைமில் ரொம்ப வந்து தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, விஜயை வந்து எதுவுமே பண்ண விடாமல் பண்ணிட்டாங்க, அதே மாதிரி சின்னத்தையும் எதுவும் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் பல பேரும் தாவைக்கவினரும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருந்த ஒரு இது, அதாவது எல்லா சைடும் அணை கட்டிட்டாங்கடாங்கிற மாதிரி படமும் ரிலீஸ் ஆகலை, ஒன்று சிபிஐ அந்த கேஸுக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, தேர்தல் பணியும் வந்து சரியாக வந்து நடைபெறாமல் இருக்குது, தொண்டர்களும் ஒன்றும் உற்சாகத்தில் இல்லை, தாவைக்கனரும் ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க. ஏன்னா அடி மேலே அடி விழுகிறப்போ அந்த சோர்வு தன்மை இருக்க தான் செய்யும், சோர்ந்து போயிட்டாங்க. யூடியூப்பில் எல்லா சேனலும் தாவைக்கனரை வந்து கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி ஒரு டைமில் ஒரு நியூஸ் வருது. என்ன நியூஸ்னா, தவெக கேட்ட மாதிரியே அவங்களுக்கு விசில் சின்னம் கொடுக்குறோன்னு ஒரு நியூஸ் வருது. இந்த இது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அடிச்சாம்பர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி வந்த நியூஸ் வந்ததுக்கப்புறம் ஒரு தவெகவினர் ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி ஆயிட்டாங்க. விஜய் ஃபேன்ஸு தவெகவினரும் சரி, மறுபடியும் இந்த வந்துட்டா இருங்கடா அப்படிங்கிற மாதிரி, பேக் டு ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி, என்ன சொல்கிறது, யாருக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய உற்சாகம் அவங்க இதில் தெரியுது. சோஷியல் மீடியா ஃபுல்லாக விசில் தான் இப்போது பறந்துக்கிட்டு இருக்கு. ஒன்று விசில் வாங்கி ஊதி ஊதி வீடியோ போடுறாங்க, அப்படி இல்லைன்னா சோஷியல் மீடியாவில் விசிலை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. வீதிகளில், ரோட்டில், எல்லா இடங்கள்லையும் விசிலை வாங்கி ஊத ஆரம்பிச்சிட்டாங்க. போஸ்ட்ரு, அப்புறம் வந்து எங்கெங்கெல்லாம் முடியுதோ விளம்பரம், எங்கெங்கெல்லாம் முடியுதோ அந்த விசில் சின்னத்தை போய் கொண்டு போய் சேர்க்கணுன்ட்டு தவெகவினர் தேர்தல் அரசியலில் இறங்கிட்டாங்க. மேலே எங்கள் தளபதியோட உத்தரவோ ஆணையோ எதுவுமே தேவையில்லை. இப்போது விசில் சின்னம் வந்துருச்சு, நமக்கு விசில் சின்னம் வந்துருச்சு, மக்கள்கிட்ட போய் அந்த விசில் சின்னத்தை பிரபலப்படுத்தணும், கொண்டு போய் சேர்க்கணும், ஓட்டு போட வைக்கணும். இதில் வந்து தொண்டர்கள் ரசிகர்கள் இறங்கிட்டாங்க. எங்கே பார்த்தாலும் கொடியை பிடிச்சிட்டு விசில் சின்னம், விசிலை வாங்கி ஊதிட்டு போகிறதும், விசில் சின்னத்தை எல்லா இடத்துலையும் ஒட்டுறதும், சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக விசில் அந்த சின்னத்தை வந்து பரப்புறதும் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ நாள் சோர்ந்து இருந்தவங்கள அப்படி தட்டி விட்டால் எப்படி ஏஞ்சி ஓடுவாங்களோ, அதாவது குதிரை வந்து அடிபட்டு கீழே கிடக்கிறப்போ அதை வந்து டக்குனு ஒரு புத்துணர்ச்சி வந்து எடுத்து ஏஞ்சோன்னா என்ன வேகத்தில் ஓடுமோ அது மாதிரி வந்து தவெகவினர் வந்து இப்போது ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பயணம் வந்து இன்னும் ஒரு 3-4 மாதத்துக்கு தொடர்ந்து ஓடி அவங்க சின்னத்தை போய் மக்கள்கிட்ட சேர்த்து மக்களை கொண்டு வந்து அவங்களுக்கு ஆதரவாக ஓட்டு போட வைக்கணும். அதுக்கு வந்து தவெகவினர் வந்து சின்னம் கிடச்சோன்னா அந்த சின்னத்தை பிரபலப்படுத்தி கொண்டு போய், அது சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், ஃபோனாக இருக்கட்டும், இல்லை வந்து கிடைக்கிற கேப்பில் கிடைக்கிற வாய்ப்புலலாம் அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணுன்ட்டு முயற்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லாவே தெரியுது அதோட ரிஃப்ளெக்ஷனு. கண்டிப்பாக அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட போய் நல்லபடியாக சேர்த்து ஓட்டு அதிகமாக வாங்குவாங்கன்னு நம்புகிறோம். தளபதியும் அந்த 2 ப்ராப்ளம், அந்த 2 கஷ்டத்துலேருந்து மீண்டு வந்து மறுபடியும் வந்து அரசியலுக்குள்ள அவர் அறிக்கை விடணும், பேசணும், மக்கள்கிட்ட போய் சந்திக்கணும், பார்க்கணும், அந்த விசில் சின்னத்தை அவரை கொண்டு போய் சேர்க்கணும். அவர்கள் என்ன தொண்டர்கள் என்ன போய் சேர்த்தாலும் இவர் வந்து அந்த விசில் சின்னத்தை போய் பேசுறதுலையும் கொண்டு போய் சேர்க்கறதுலையும் எக்ஸ்ட்ரா மைலேஜ் இருக்குது. அதனால் அவர் வந்து தொண்டர்கள் வேலை செய்கிறது, தொண்டர்கள் போகிறது, ரசிகர்கள் உற்சாகத்தை பார்க்கும்போது அவருக்கு ஒரு உற்சாகம் வரும். அவருக்கு ஒரு தனி புத்துணர்ச்சி வந்து அவர் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிப்பார். ஏன்னா தளபதி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போக போக அவங்க இந்த சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குறதும் பிரபலப்படுத்துறதுலையும் அதை பார்க்குறப்ப தளபதிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம ரசிகர்கள் நம்மளுக்காக இருக்காங்க, நம்ம தொண்டர்கள் நமக்காக இருக்காங்க, நம்ம ஏன் சோர்ந்து போகணும், நம்ம விடக்கூடாது, நம்ம இது எப்படியாவது முட்டி மோதியாவது இந்த அரசியல் நம்ம வந்து பயணிக்கணும், நம்ம வந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு தளபதி முடிவு பண்ணுவார். கண்டிப்பாக மறுபடியும் இறங்குவார். கூட்டணி கட்சிகள் எல்லாம் வந்து இன்னும் எது எது வந்து எப்படி அமையப்போகுதுன்னு தெரில. டிஎம்கே ஏடிஎம்கே கூட்டணி கட்சி ஓரளவு அமைச்சிட்டாங்க. அதை அறிவிக்க போகிறாங்க. ஒருத்தராக போய் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. தவெகவில் வந்து இன்னும் யாரும் சேரலை. யாரும் சேர்ந்தாலும் சரி சேரலாலும் சரி, யார் வந்தாலும் வரலனாலும் தவெக போயிட்டே தான் இருக்க போகுது. தளபதி வந்து வரவங்க வராதவங்க பற்றியும் கவலைப்படாமல் அவர் கேண்டிடேட்டை போட்டு இறங்க போகிறாரு. சின்னம் வந்துடுச்சு. அடுத்தது பிரச்சாரம் தான். பிரச்சாரத்துக்கு அப்புறம் என்ன முடிவுங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி முடிவு பண்ணிக்கலாம். இப்போதைக்கு கூட்டணி வரவங்களுக்கு ஓகே, வரலனாலும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி தான் தவெக நிலைப்பாடு இருக்குது. அவங்க எல்லாத்தையும் முடிவு பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா அறிவிப்பாங்க. இனிமேல் அரசியல் ஆரம்பிச்சிருச்சு, ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு, நம்மளுக்கு சின்னம் வந்துருச்சு. இனிமேட்டு அந்த சின்னத்தை வச்சு நம்ம வந்து எப்படி அதை கொண்டு போய் சேர்க்கறதுன்ட்டு தவெக முடிவு பண்ணுவாங்க. பார்ப்போம் எப்படி இந்த அரசியல் போகுது அப்படிங்கிறது. விஜயோட கட்டமைப்பு எப்படி பலப்படுத்துகிறாங்க, எப்படி போய் தேர்தலில் போய் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத வர வர நாட்கள் போக போக ஒன்று ஒன்றா வரப்போகுது. அதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக தான் போக போகுது. பார்ப்போம் எப்படி வந்து கையாளுறாங்க. முதல் தேர்தல் தவெகவினருக்கு சின்னம் வந்ததே அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அவங்களுக்கு பிடிச்ச சின்னம், வேண்டிய சின்னம், அதனால் விரும்பி எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்ப்பாங்க. மக்கள்கிட்ட போய் ஈஸியாக ரீச் ஆகும். பார்ப்போம் எப்படி இதை கொண்டு போகிறாங்க, எப்படி அந்த அரசியல் சூழ்நிலை எப்படிலாம் அவங்கள மாற்றுது, கடைசியில் எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாங்கிறது தான் மேட்ரு. ஜெயிப்பாங்கிறது டவுட்டு தான். பட் முடிஞ்ச அளவுக்கு அவங்க வாக்குகளை பெறத்துக்கு முயற்சி செய்வாங்க. பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. மீண்டும் வீடியோ சந்திப்போம். நன்றி.